நேற்றைய இரவு கதையில ஷஹர்ஜாத் ஒரு பெரிய ஏரிக்கும் அதில் இருக்கிற வண்ண மீன்களுக்கும் ஒரு இளைஞன் பாதி கல்லுருவானதுக்கும் சம்பந்தம் இருக்குதுன்னு சொல்லி கதையை முடிச்சிருந்தா. ஷஹர்ஜாத் ஷாரியர் மன்னரை வணங்கி நேற்றைய இரவு விட்ட இடத்திலிருந்து அந்த கதையை தொடர்ந்து சொல்ல ஆரம்பிச்சா. பாதி கல்லுருவா இருந்த அந்த இளைஞன் தன்னோட கதையை சொல்ல ஆரம்பிச்சா. கருந்தீவுக்கும் அதை அடுத்த பெரிய மலைகளுக்கும் மகமதுங்கிறவர் மன்னரா இருந்தாரு. அவருக்கு ஒரே ஒரு மகன் இருந்தா. நான் தான் அந்த அரசுகுமாரன். என்னோட தந்தைக்கு அப்புறமா நான் தான் மன்னனானேன். நான் ஒரு அழகான பெண்ணை மணந்துட்டேன். அவளும் என் மேல அன்பா இருந்தா. ஒரு நாள் நான் மஞ்சத்துல கண்ணயர படுத்தேன். தாதி பெண்கள் சாமரம் வீசிட்டு இருந்தாங்க. நான் கண்களை மூடி படுத்திருப்பதை பார்த்த தாதியர் ரெண்டு பேரும் நான் தூங்கிட்டதா நினைச்சு அவங்களுக்குள்ள பேசிட்டாங்க. கண்ணுக்கழகா இருக்கிற இந்த மணாளனை விட்டுட்டு அந்த கருப்பு அடிமையோட அரசி குழாவ போயிடுறாளேன்னு ஒருத்தி சொன்னான். மன்னருக்கு தெரியாம அரசி எப்படி வெளியே போறான்னு இன்னொருத்தி கேட்டா. இரவு நேரத்துல மன்னர் படுக்கைக்கு போனதும் பழரசத்துல மயக்க மருந்து கலந்து அரசி கொடுத்துடுறா. அதை அருந்தியதும் மன்னர் மயக்கமடைஞ்சிடுறாரு. மன்னர் மயங்கியதும் அவ வெளியே ஓடிடுறா. அதோட காலையில வந்ததும் இவரோட நாசிக்கு பக்கத்துல ஒரு வேரை காட்டுறா. இவரும் மயக்கம் தெளிஞ்சு எந்திரிச்சுக்கிறாரு. இவருக்கு இந்த வஞ்சனை தெரியவே தெரியாது, பாவம்னு இன்னொருத்தி சொல்லுறா. என் மனைவி எனக்கு இப்படி துரோகம் செய்யறாளேங்கிறத நினைச்சு நான் மனம் புழுங்கினேன். கொஞ்ச நேரத்துல என் மனைவி திரும்பி வந்து என்னை கொஞ்சுனா. நான் ஒண்ணுமே தெரியாத மாதிரி பழையபடியே இருந்தேன். இரவும் வந்துச்சு. வழக்குப்படி ஆடிப்பாடி என்னை மகிழ்விச்சா என் மனைவி. கடைசியா பருகிறதுக்காக பழரசம் கொடுத்தா. அவளுக்கு தெரியாத மாதிரி பருகுவது போல பக்கத்துல இருந்த பூந்தொட்டியில ஊத்திட்டேன். கண்ணே எனக்கு தூக்கம் வருதுன்னு சொல்லி மஞ்சத்துல படுத்து உறங்குவது மாதிரி பாசாங்கு செஞ்சேன். என் மனைவி எனக்கு பக்கத்துல வந்து நாதான்னு சொல்லி என்னை தொட்டு உழுக்குனா. நானும் தூங்குறது மாதிரி மறுபடியும் பாசாங்கு செஞ்சேன். நான் தூங்கிட்டதா நினைச்சு என்னோட மனைவி என் மேல காரி துப்புனா. சனியனே, விடியும் மட்டும் அப்படியே தூங்கு, நான் உன்னை வெறுக்கிற மனித பதறேன்னு சொல்லி மறுபடியும் என் மேல துப்பிட்டு கிளம்பிட்டா. நான் வந்த ஆத்திரத்தை அடக்கிட்டு அயர்ந்து தூங்குறதா பாசாங்கு செஞ்சுட்டே இருந்தேன். ஆபாச உடைகளை அணிஞ்சிட்டு கையில பழ வகைகளும் பலகாரங்கள் அடங்கிய தட்டும் தங்க கூஜாவுல மதுவுமா ரகசிய வழியா அவ வெளியே போனா. நானும் கையில வாளோட அவளுக்கு பின்னாடியே போனேன். நகருக்கு வெளியில இருக்க ஒரு சேரியை அடைஞ்சா. ஒரு அழுக்கடைஞ்ச குடிசையை திறந்துட்டு உள்ள போனா. உள்ள போனதும் குடிசை கதவு மூடப்பட்டுச்சு. கதவெடுக்கு வழியா நான் உள்ள பார்த்தேன். ஒரு தடியன் எண்ணெய் வழியிற முகத்தோட அங்க இருந்தா. அவனுக்கு எதிரா போன என்னோட மனைவி அவனுக்காக கொண்டு வந்திருந்த பழங்களையும் பலகாரங்களையும் கொடுத்து மதுவையும் ஊட்டுனா. அதுக்கப்புறம் அந்த அகோர உருவத்தை ஆற தழுவுனா. அவங்க அயர்ந்திருக்கிறப்ப சரேல்னு குடிசைக்குள்ள பாஞ்சு எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்க அணைச்சிட்டு கையில இருந்த வாளால ஒரே வெட்டா அந்த கருப்பனை கழுத்திலேயே வெட்டுனேன். செத்தொழிஞ்சான்னு நினைச்சு நான் யாருக்குமே தெரியாத மாதிரி இருட்டிலேயே மறைஞ்சு போய் ஒன்றும் தெரியாத மாதிரி வந்து எப்பவும் போல படுத்துட்டேன்.
மறுநாள் காலையில எல்லாம் வழக்கப்படியே நடந்துச்சு. என் மனைவி தன்னோட தலையை மொட்டை அடிச்சுட்டு கருப்பு உடை அணிஞ்சிட்டு இருந்தா. உனக்கு என்ன துக்கம் நேர்ந்துச்சு, எதுக்காக இப்படி தலையை மொட்டை அடிச்சுட்டு கருப்பு உடை அணிஞ்சிருக்கேன்னு நான் கேட்டேன். அதுக்காக, அன்பரே, என் தாய் இறந்து விட்டதாகவும் என் தந்தை போர்ல மாண்டதாகவும் என் சகோதரிகள் பாம்பு கடித்து இறந்து போனதாகவும் செய்தி வந்திருக்கு. நான் ஒரு வருடம் துக்கம் கொண்டாட போறேன். எனக்கு நந்தவனத்துக்கு நடுவுல ஒரு மணிமாடம் கட்டித்தாங்க, நான் அங்கேயே இருந்து துக்கம் காக்கணும்னு சொன்னான். நானும் அவ கேட்ட மாதிரியே நந்தவனத்துக்கு நடுவுல ஒரு பிரார்த்தனை மண்டபம் கட்டி கொடுத்தேன். அவளும் பொழுதெல்லாம் அங்கேயே கழிச்சா. அந்த தொழுகை மண்டபத்துல ஏதோ சூது இருக்கணும்னு எனக்கு பட்டுச்சு. ஒரு நாள் என்னோட மனைவிக்கு தெரியாத மாதிரி அந்த மண்டபத்தை கவனிச்சேன். அந்த மண்டபத்தோட உட்பிரகாரத்துல என்னால வெட்டப்பட்ட தடியன் படுத்துட்டு இருக்கிறத பார்த்தேன். என்னோட வாழ்வீச்சால அவன் படுகாயம் அடைஞ்சானே தவிர இறக்கவில்லைங்கிறது அப்பதான் எனக்கு தெரிய வந்துச்சு. என்னோட மனைவி மறுபடியும் அவனுக்கே பணிவிடைகள் செஞ்சுட்டு இருக்கிறதையும் பார்த்தேன். எனக்கு ரத்தம் கொதிச்சுது. அடி பாதகி, இன்னைக்கோட நீயும் உன் காதலனும் தொலைஞ்சீங்கன்னு சொல்லிட்டு வாள உருவுன. உடனே திரும்பி பார்த்த என் மனைவி, அடா பாவி, நீயே என் காதலனை இப்படி வெட்டுன? என்னை யாருன்னு நினைச்சிட்ட, உன்னை என்ன செய்யறேன்னு பாருன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்த செம்பு நீரை மந்திரிச்சு என் மேல தெளிச்சா. அடியற்ற மரம் போல நான் விழுந்தேன். பாதி மனித உடலாவும் இடுப்புக்கு கீழே கல்லாவும் ஆனேன். நாட்டு மக்களையெல்லாம் மீன்களாக்கி ஒரு ஏரிய மந்திரத்தால உண்டாக்கி அவங்கள அதுல வாழ விட்டுட்டா. அந்த பாதகி என்னை இந்த அறைக்குள்ள கொண்டு வந்து போட்டுட்டா. தினமும் சூரியன் மறைஞ்சதும் கையில ஒரு சவுக்கோட வருவா. என்னை குப்புற கிடத்தி சவுக்கால 1000 அடிகள் அடிப்பா. முதுகெல்லாம் ரத்தக்காடாகும். அதுக்கப்புறமா ஆணி அரைஞ்ச ஒரு பலகைய என்னோட முதுகுக்கு அணையா வச்சுட்டு அந்த தடியனோட கொஞ்சறதுக்காக போயிடுவா. மாமன்னரே, இருட்டுற நேரம் ஆயிடுச்சு. அந்த சண்டாளி சவுக்கோட இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க வருவா. அடி தாழாம நான் துடி துடிக்க போறேன், இதுக்கு விடிவே இல்லையான்னு கூவி அழுதா அந்த கல்மனிதன். உங்களுக்கு உதவத்தா எல்லாம் வல்ல அல்லா என்னை இங்க அனுப்பியிருக்கிறார் போல. இளைஞரே, கவலைப்படாம இருங்க, நான் உதவுறேன்னு சுல்தான் சொன்னாரு. கொஞ்ச நேரத்திலேயே அந்த மாயக்காரி சவுக்கோட வந்தா. அரசகுமாரனை ஈவிரக்கம் இல்லாம சவுக்கால அடிச்சு நொறுக்குனா. அடி தாழாம அரசகுமாரன் கதறி எழுதான். மறைவா இருந்து இதையெல்லாம் கவனிச்ச சுல்தான் நேரா நந்தவனத்தில் இருக்கிற பிரார்த்தனை மண்டபத்துக்கு போனாரு. கருவறையில படுத்திருந்த அந்த தடியனை வாளால வெட்டி 2 துண்டுகளாக்கி பக்கத்துல இருந்த கிணத்துல போட்டாரு. அவனோட உடைகளை எடுத்து அணிஞ்சிட்டு அவன் படுத்திருந்த இடத்துல படுத்துட்டு விளக்குகளை எல்லாம் அணைச்சிட்டாரு. அந்த மாயக்காரி அரசகுமாரனை அடிச்சு நொறுக்கிட்டு நேரா மண்டபத்துக்கு வந்தா. அவளோட காதலனுக்கு பதிலா படுத்திருந்த சுல்தான் தன்னோட குரலை மாத்திட்டு அடித்தொண்டையில கரகரப்பான குரல்ல பேச ஆரம்பிச்சாரு. அன்பே, உன்னோட கணவனை அடிச்சு இப்படி சித்திரவதை செய்யறியே, அவன் போடுற ஓலம் சகிக்கவே இல்லை. பாவம், அவனுக்கு சாப விமோச்சனம் கொடுத்து இங்கிருந்து துரத்தி விட்டுறே. அவன் இங்கிருந்து ஒளிஞ்சா நம்ம சௌக்கியமா வாழலான்னு சொன்னாரு.
அதுக்கு அவ, அன்பே, உங்களோட தாராள குணத்தை பார்த்து நான் ரொம்பவுமே மகிழ்ச்சி அடையறேன். அற்ப பதருக்கு இப்பவே சாப விமோச்சனம் கொடுத்து இங்கிருந்து துரத்தி விடுறேன்னு சொன்னான். மனதுக்கினியவளே, அவனுக்கு மட்டும் சாப விமோச்சனம் கொடுத்து என்ன பயன்? நாட்டு மக்களையும் மறுபடியும் உயிர் பெற்று எழசை. அரசகுமாரன் ஒருத்தனுக்காக அவங்கெல்லாம் எதுக்காக துன்பம் அனுபவிக்கணும்னு அடித்தொண்டையிலிருந்து சுல்தான் கேட்டாரு. தன்னோட காதலன் தான் இப்படி பேசுறான்னு நினைச்சு அந்த பெண் மகிழ்ச்சி அடைஞ்சு அப்படியே செய்கிறேன்னு சொல்லி வானத்தை நோக்கி ஏதோ ஒரு மந்திரத்தை ஜெபிச்சா. வானத்துல ஒரு பேரொளி தோன்றுச்சு. அதையடுத்து அண்ட சராசரங்களும் அதிர்ற மாதிரி ஒரு இடியோசை கேட்டுச்சு. அதுக்கப்புறமா பக்கத்துல இருந்த ஏரி பொங்கி வழிஞ்சுது. மீன்கள் எல்லாம் மனித உருவம் அடைஞ்சுது. மலையா குன்றுகளா மாறியிருந்த மாட மாளிகைகள் மறுபடியும் தன்னுடைய பழைய உருவத்துக்கே வந்துச்சு. விரகதாப மிகுதியால, அன்பே, மனதுக்கு திருப்தி தானே, எல்லோருக்கும் சாப விமோச்சனம் கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டே சுல்தானுக்கு பக்கத்துல அவ வந்தா. சுல்தான் சட்டுன்னு பாஞ்சு கன நேரத்துல அந்த மாயக்காரியை வெட்டி வீழ்த்தினாரு. அவ ஐயோன்னு கத்தி நிலத்துல விழுந்து இறந்தா. நாட்டோட சாபமும் அன்னைக்கோட ஒழிஞ்சுது. சுல்தானோட இந்த உதவிக்காக கருந்தீவு இளவரசன் அவருக்கு நன்றி சொன்னான். எல்லாம் வல்ல இறைவனுக்கு உம் நன்றியை செலுத்தும்னு சுல்தான் சொன்னாரு. அதுக்கப்புறமா கருந்தீவு இளவரசனையும் தன்னோட நாட்டுக்கு அழைச்சிட்டு போனாரு சுல்தான். மீனவன் இந்த வண்ண மீன்களை கொண்டு வந்து மன்னன் கிட்ட கொடுத்ததால் தான் கருந்தீவு இளவரசனோட சாபம் நீங்குச்சு. அதனால மீனவனை அரசவைக்கு அழைச்சிட்டு வந்து நிறைய பரிசுகளை அவனுக்கு கொடுத்தாங்க. மீனவனோட மூத்த மகளை சுல்தான் மணந்துட்டாரு. இளைய மகளை கருந்தீவு இளவரசனுக்கு திருமணம் செய்விச்சு அநேக பரிசுகளோட அவங்கள கருந்தீவுக்கே அனுப்பி வச்சாரு சுல்தான். மீனவனும் தன்னோட இறுதி காலத்தை அமைதியோட கழிச்சான். இப்படியா கதையை சொல்லி முடிச்ச ஷஹஜாத் மாமன்னர் ஷாரியரை நோக்கி, வேந்தே, இதுதான் அரை மனிதனோட கதை. இருந்தாலும் இதை விட அற்புதமான ஒரு கூலிக்காரனோட கதை இருக்கு, அதை சொல்லட்டுமான்னு கேட்டா. மாமன்னர் ஷாரியரும் அந்த கதையை கூறுவாயாகன்னு பணித்தாரு. முன்னொரு காலத்துல பாக்தாத் பட்டணத்துல பேரரசர் ஹரூன் அல் ரஷீத் அவர்களோட நல்லாட்சி நடந்துட்டு இருந்துச்சு. இந்த கதை அப்பதான் நடந்துச்சு. பாக்தாத் நகர வீதியில ஒரு கூலிக்காரன் சுத்திட்டு இருந்தா. அவன் பார்க்கறதுக்கும் அழகா இருந்தா, கொஞ்சம் படிச்சவனும் கூட. ஒரு நாள் நகர வீதியில அவன் கூலிக்காக அலைஞ்சிட்டு இருந்தான். அப்ப ஒரு பெண் தலையிலிருந்து கால் வரைக்கும் போர்த்தின மாதிரி அங்க நின்றுட்டு இருந்தா. அவ அந்த கூலிக்காரனை அழைச்சு கடை வீதியில அவ வாங்கின சாமான்கள் அடங்கின கூடையை சுமந்து வர சொல்லி அவங்கிட்ட சொன்னான். வழியில மதுவும் பழங்களும் வாங்கி கூடைய அவ நிரப்பிட்டா. அவளோட முகம் தெரியலனாலும் குரலால அவ இளமையானவள்ங்கிறத அந்த கூலிக்காரன் தெரிஞ்சுக்கிட்டான். வாங்கிய பொருட்களோட ரெண்டு பேரும் வீட்டை அடைஞ்சாங்க. வீட்டுக்கு போனதும் அந்த பெண் கதவை தட்டுனா. கதவு திறக்கப்பட்டுச்சு. கதவை திறந்தவ ஒரு பேரழகி. அவ கூலிக்காரனை பார்த்து கூடைய உள்ள கொண்டு வான்னு சொன்னான். அவனும் கூடைய கொண்டு போய் அந்த மாளிகையோட நடுக்கூடத்துல இறக்கி வச்சான்.
ஒரு கழுதையே சுமக்கிற அளவு பளுவை நான் சுமந்துட்டு வந்திருக்கேன்னு அவன் சொன்னான். அதை கேட்ட சாமான்கள் வாங்கி வந்த அந்த பெண் தன்னோட முகத்திரையை விலக்கி கூலிக்காரனை பார்த்து சிரிச்சான். அவளோட பேரழகுல கூலிக்காரன் சொக்கி போனான். அதே நேரத்துல உள்ளிருந்து இன்னொரு அழகி வேற வந்தா. கூலிக்காரன் சாமான்கள் எல்லாத்தையும் எடுத்து வச்சா. அந்த பெண்கள்ல மூத்தவ ஒரு தங்க மொகராவை அவனுக்கு கூலியா கொடுத்தா. அதை வாங்கிட்ட கூலிக்காரன் போகிறதுக்கு மனசு இல்லாம தயங்கினான். அந்த 3 பெண்கள்ல ஒருத்தி கூலிக்காரனை பார்த்து, இங்க ஆண்களே கிடையாது, அதனால உடனே போய்விடுன்னு சொன்னான். கூலிக்காரன் அந்த பெண்கள் கிட்ட கெஞ்சினான். இங்கதான் ஆண்களே இல்லையே, என்னை ஏத்துக்கங்க, நான் உங்களுக்கு அடிமையா இங்கேயே இருந்துடுறேன்னு கெஞ்சினான். கடை வீதிக்கு போய் சாமான்கள் வாங்கி வந்தவ மற்ற 2 பெண்களையும் பார்த்து, சகோதரிகளே, இவனோ இளைஞனாவும் அழகனாவும் இருக்கான். இவன் பேசுறதுலேருந்தே இவன் படிச்சவன் போல தோணுது. இன்னைக்கு இரவு மட்டும் நம்மோட தான் இருந்துட்டு போகட்டுமேன்னு சொன்னான். சகோதரிகள் 3 பேரும் கூடி ஆலோசனை செஞ்சாங்க. அதுக்கப்புறமா மூத்தவள் கூலிக்காரன் கிட்ட, நீ இன்னைக்கு இரவு இங்கேயே தங்கிக்கலாம், ஆனா ஒரு நிபந்தனை, உனக்கு சம்பந்தமில்லாத எதை பத்தியும் நீ கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொன்னான். கூலிக்காரனும் சரின்னு சொல்லி அதுக்கு சம்மதிச்சு, தனக்கு சம்மந்தமில்லாத எதை பத்தியும் நான் கேள்வி கேட்க மாட்டேன்னு அவங்க கிட்ட சத்தியம் செஞ்சு கொடுத்தான். அவனை உள்ள அழைச்சிட்டு போய் குளிக்க சொல்லி உடுக்கிறதுக்கு நல்ல உடைகளை கொடுத்தாங்க. கூலிக்காரனும் சகோதரிகள் 3 பேரும் நல்லா சாப்பிட்டு குடிச்சிட்டு பாட்டும் கும்மாளமுமா முன்னிரவை கழிச்சிட்டு இருந்தாங்க. அப்ப தெருக்கதவு தட்டுற ஓசை கேட்டுச்சு. ஒருத்தி போய் கதவை திறந்தா. வெளியில ஒரே மாதிரி உடை அணிஞ்சு 3 பேர் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு தாடி எதுவும் இல்லை. வெளிச்சத்தை அதிகப்படுத்தி அவங்கள பார்த்தா. அவங்க ஒவ்வொருவருக்கும் இடது கண் இல்லை. அவங்க 3 பேரும் இரவு வீட்டில் தங்க அனுமதி கேட்டாங்க. வியப்படைஞ்ச அந்த பெண் நேராக தன்னோட சகோதரிகள் கிட்ட போய், இடது கண் இல்லாத 3 பேர் வந்து இரவு இங்க தங்குறதுக்கு அனுமதி கேட்குறாங்க, அவங்கள பார்க்கறதுக்கும் அதிசயமா இருக்குதுன்னு சொன்னான். அப்படின்னா நம்மளும் அவங்கள பார்க்கலாம், நம்மோட நிபந்தனைகளை சொல்லி சம்பந்தமில்லாத விஷயங்கள்ல தலையிட்டு கேள்வி கேட்காமல் இருக்க ஒத்துட்டாங்கன்னா உள்ள அழைச்சிட்டு வான்னு சொன்னாங்க. இடது கண் இல்லாத 3 பேரும் நிபந்தனைக்கு ஒத்துக்கொண்டாங்க. அதனால அவங்களையே உள்ள அழைச்சிட்டு போனாங்க. அவங்களுக்கும் உண்ணருக்கு உணவும் குடிக்கிறதுக்கு மதுவும் வழங்கப்பட்டுச்சு. 3 பேரும் நல்லா சாப்பிட்டு மதுவையும் குடிச்சாங்க. நடுராத்திரியாகியும் ஒருத்தருக்கும் தூக்கம் வரல. இடது கண் இல்லாத 3 பேரும் சகோதரிகளை பார்த்து, நாங்கள் நல்லா பாடுவோம், வாத்திய கருவிகள் இருந்தால் கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க. வாத்திய கருவிகள் கொண்டு வரப்பட்டுச்சு. ஆளுக்கொன்னா எடுத்து மீட்டுனாங்க. கொஞ்ச நேரத்துல தேவகானம் பிறந்துச்சு. இசையால எல்லோரும் மயங்கி அவங்களும் கூடவே தன்னை மறந்து பெரும் குரல் எடுத்து பாடி ஆரவாரம் செஞ்சு மகிழ்ச்சியா இருந்தாங்க. சகோதரிகள் 3 பேரும் இசைக்கு ஏற்ற மாதிரி நாட்டியம் ஆடினாங்க. இந்த நேரத்துல பாக்தாத் நகர பேரரசர் ஹரூன் அல் ரஷீத் அவர்கள் மாறு வேடத்துல தன் மந்திரி இருவரோட நகர பரிசோதனைக்கு வந்துட்டு இருந்தாரு.
இந்த மாளிகைக்கு முன்னாடி வந்ததும் இனிய தேவகானத்தை மன்னர் கேட்டாரு. இசையில சொக்கி போன அவர் மந்திரி இருவரையும் பார்த்து, இவ்வளவு இனிமையான இசை இந்த நேரத்துல இசைப்பதை கேட்டீங்களான்னு கேட்டாரு. மந்திரிகள் 2 பேரும் அரசரை பார்த்து, அரசே, இனிய இசையா இருந்தாலும் பாடுறவங்க நல்லா குடிச்சிருக்கிறதா தெரியுது, அதனால வாங்க நம்ம போயிடுவோம்னு சொன்னாங்க. பாக்தாத் மன்னரோ இதுக்கு ஒத்துக்கவே இல்லை. உள்ள போய் பாடுறவங்களை பார்த்தே ஆகணும்னு சொன்னாரு. அதுக்கப்புறமா 3 பேரும் போய் வீட்டோட கதவை தட்டுனாங்க. கதவு திறக்கப்பட்டதும் இரவு தங்கி போக அனுமதி கேட்டாங்க. தங்களுக்கு சம்பந்தமில்லாத விஷயங்கள்ல தலையிடுவதில்லைங்கிற உறுதிமொழியை வாங்கிட்டு 3 பேரையும் உள்ள வர அனுமதிச்சாங்க சகோதரிகள். மன்னருக்கும் மந்திரி இருவருக்கும் உணவும் மதுவும் வழங்கப்பட்டுச்சு. பாட்டும் கூத்தும் தொடர்ந்து நடந்துச்சு. கொஞ்ச நேரம் கடந்துச்சு. மூத்த சகோதரி இளைய சகோதரிகளை பார்த்து, நம்மோட கடமைகளை நிறைவேற்றுவோம், நேரமாச்சுன்னு சொன்னான். இளைய சகோதரிகள் இருவரும் அதுக்கு சரின்னு சொன்னாங்க. மூத்தவள் கூடத்திலிருந்து ஒரு அறைக்குள்ள நுழைஞ்சா. திரும்பி வரப்ப 2 கருப்பு நாய்களோட வந்தா. அதுல ஒன்ன கூலிக்காரங்கிட்ட கொடுத்து அதை பிடிச்சுக்க சொன்னான். எல்லாரும் என்ன நடக்க போகுதுன்னே தெரியாம திகைச்சு போய் இருந்தாங்க. கூலிக்காரன் ஒரு நாயை இறுக்கமா பிடிச்சிட்டு இருந்தா. மூத்தவள் ஒரு சவுக்கை எடுத்துட்டு வந்து கூலிக்காரன் பிடிச்சிட்டு இருந்த நாயை அடி அடின்னு அடிச்சா. அந்த நாய் மயங்கி தரையில சாஞ்சுது. அடிச்சவ உடனே மண்டியிட்டு கீழே உட்காந்து மயங்கி விழுந்து கிடந்த நாயை எடுத்து மார்போடு அணைச்சு, கண்ணே கண்ணே அழாதே, அடி பலமா விழுந்துருச்சான்னு கொஞ்சுனா. அவளோட கண்களிலோ நீர் தாரை தாரையா சொரிஞ்சுது. இதை பார்த்துட்டு இருந்த எல்லோருக்கும் வியப்பு தாளல. எதுக்காக நாயை அடிக்கிறா, அப்புறம் எடுத்து வச்சு கொஞ்சறான்னு விளங்கல. அடிபட்ட நாயை கொண்டு போய் அவ மறுபடியும் அந்த அறையிலேயே கிடத்திட்டு வந்தா. அவ கூலிக்காரனை அழைச்சு இன்னொரு நாயையும் அழைச்சு வர செஞ்சா. முன் போலவே சவுக்கால விளாசுனா. அந்த நாயும் கதறி அழுது மயங்கி சாஞ்சுது. அதையும் மார்போட அணைச்சு கொஞ்சி அதுக்கப்புறம் அடிச்சவளே கதறி அழுதா. எல்லோரும் நிபந்தனைக்கு அஞ்சி ஏன்னு கேட்காம வியப்புல ஆழ்ந்திருந்தாங்க. அதுக்கப்புறமா மூத்தவள், இறுதி கடமையையும் செஞ்சு முடிச்சிருவோ, எங்க அந்த குழலை கொண்டு வாங்கன்னு சொன்னான். இரண்டாவது சகோதரி பட்டு துகில்ல சுத்தின புல்லாங்குழலை எடுத்து அது தன்னோட வாயில வச்சு சோக கீதம் எழுப்புனா. அற்புதமான அந்த சோக கீதம் எல்லோரையும் பரவசத்துல ஆழ்த்துச்சு. இருந்தாலும் கூலிக்காரன் உட்பட இரவு தங்க வந்த 7 பேருக்கும் ஒண்ணுமே புரியல. நாயை அடிப்பானே, அதுக்கப்புறமா அடிச்சதுக்காக அனுதாபப்படுவானே, புல்லாங்குழல்ல சோக கீதம் இசைப்பானேன்னு நினைச்சு குழம்புனாங்க. புல்லாங்குழல் இசையும் முடிஞ்சது. இரண்டாம் அவள் தரையில மயங்கி சாஞ்சா. அவளோட உடல் முழுவதும் சவுக்கடியால வரி வரியான கோடுகள். சவுக்கால் அடிபட்டது அந்த நாய்கள் தான். ஆனா தழும்புகளோ இவளோட உடல் எங்கும் இருந்துச்சு. இதை கண்ட பாக்தாத் மன்னர் ஒன்றும் புரியாம தன்னோட மந்திரிகளை பார்த்தாரு. அவங்களும் ஒன்றும் புரியாம திகைச்சாங்க.
மூத்தவள் எழுந்து வந்து தண்ணி கொண்டு வந்து அவளோட மேனியை தொடச்சி விட்டு வேறு துணிகளை அணிவிச்சா. மறுபடியும் புல்லாங்குழலை எடுத்து இனிய சோக கீதம் இசைச்சா. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த பாக்தாத் மன்னர் ஹரூனுக்கு வியப்பு தாழாம தன்னோட மந்திரியை பார்த்து இது என்ன அதிசயம்னு கேட்டாரு. மாமன்னரே, நம்ம உள்ள நுழையிறப்பவே சம்பந்தமில்லாத விஷயங்கள்ல தலையிட மாட்டோம்னு உறுதி சொல்லியிருக்கோம். வீணா ஏதாச்சும் கேள்வி கேட்டு சங்கடத்துல மாட்டிக்க கூடாதுன்னு மெதுவா அமைச்சர் மன்னர்கிட்ட சொன்னாரு. மன்னரும் மந்திரியும் பேசிட்டு இருக்கிறத ஒற்றை கண்ணர் 3 பேரும் கவனிச்சாங்க. எங்களுக்கும் ஏன் இந்த வீட்டில் வந்து தங்கணும்னு இருக்குதுன்னு அவங்க சொன்னாங்க. எல்லாம் வல்ல அல்லா மேல நான் ஆணையிட்டு சொன்னேன், ஆனா எனக்கு இப்ப எதுவுமே புரியலைன்னு சொன்னா கூலிக்காரன். இவங்க பேசிட்டு இருக்கிறத மூத்தவள் கவனிச்சா. அவ புன்னகையோட கூலிக்காரனை பார்த்து என்ன பேசிட்டு இருந்தீங்கன்னு கேட்டா. அதுக்கு கூலிக்காரன், வேற ஒன்றும் இல்லை, நீங்க ஏன் அந்த நாய்களை அடிச்சு இப்படி சித்திரவதை செய்யறீங்கிறத பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். ஆமா, அதோட காரணம் என்னன்னு கேட்டான். அதை பத்தி தான் எல்லாரும் பேசிட்டு இருந்தீங்களோன்னு அவ கேட்டா. எல்லாரும் ஆமா ஆமான்னு சொன்னாங்க. புன்னகையோடு இருந்த மூத்தவளோட முகம் கொடூரமா மாறுச்சு. உடனே தன்னோட காலால தரையை உதைச்சா. தரை பிளந்துச்சு. பூமியிலிருந்து பூதங்கள் மாதிரி 7 கருப்பு அடிமைகள் கூரிய வாளோட வெளிவந்தாங்க. அவங்களோட தோற்றம் பயங்கரமா இருந்துச்சு. இவங்க எல்லோரும் நடுநடுங்கி போனாங்க. இவங்க எல்லோரும் எங்களோட காரியத்துல வீணா தலையிட்டாங்க. அதனால இவங்களை கட்டி போட்டு உரிய தண்டனை கொடுங்கள்னு அந்த பெண்கள் பூதங்களுக்கு கட்டளையிட்டாங்க. கனப்பொழுதுல மன்னருக்கும் மற்றவங்களுக்கும் கை விலங்குகளும் கால் விலங்குகளும் பூட்டப்பட்டுச்சு. எல்லோரும் பயத்தால நடுங்கி அல்லா அல்லான்னு கதறினாங்க. கொஞ்சம் தெளிஞ்ச ஒற்றைக்கண் குருடர்கள்ல ஒருத்தன், சகோதரிகளே, நீங்க செய்யற அநீதிகளை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டாரு. நாங்க எல்லோரும் துயரத்தில் அடிபட்டவங்க. இரவு பொழுது கழிக்க இங்க வந்தவங்களுக்கு இப்படி ஒரு தண்டனையை தருவது முறையான்னு கேட்டா. ஓங்குன வாளோடு நின்றுட்டு இருந்த அந்த கருப்பு அடிமைகள் இவங்களை வெட்டி சாய்க்கலாமான்னு உத்தரவு கேட்டாங்க. இன்னொரு ஒற்றை கண் குருடன், சகோதரிகளே, எங்களோட துயர கதையை கேட்டா எங்களை கொல்லறதுக்கு உங்களுக்கு மனசே வராதுன்னு சொன்னான். அப்படின்னா நீங்க 3 பேரும் சகோதரர்களா? 3 பேருக்கும் இடது கண் இல்ல, ஒரே விதமான ஆடைகளை வேற அணிஞ்சிருக்கீங்க. உங்களோட வரலாறு என்னன்னு கேட்டா மூத்தவள். குருடர்கள்ல ஒருத்தன், சகோதரியே, நாங்க 3 பேரும் வெவ்வேறு நாட்டை சேர்ந்தவங்க. நாங்க விதிவசத்தால இடது கண்களை இழந்தோம். இறுதியில தேச தேசாந்தரங்களை எல்லாம் சுத்தி இங்க வந்து சேர்ந்தோம். நாங்க ஒவ்வொருவரா எங்க கதையை சொல்லறோம், கேளுங்கன்னு சொன்னான். பொழுது புலர்ற நேரமானதுனால மீதி கதையை நாளை சொல்வதா ஷஹர்ஜாத் கூற மாமன்னர் ஷாரியரும் அப்படியே ஆகட்டும்னு சொன்னாரு.